இந்த கதை உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்னு நம்புறேன். ஒரு லைக் போட்டு தொடருங்கள் நண்பர்களே. என் பேரு மீனா, வயது 23. கல்யாணமாகி ஒரு மாசம் ஆகுது. புகுந்த வீட்டுல நான், என் புருஷன் ராஜ், என் மாமனார் கோவிந்தன் மட்டும்தான். மாமியார் பல வருஷத்துக்கு முன்னாடியே தவறிட்டாங்க. ராஜா அன்பானவர். புகுந்த வீட்டில எந்த பிரச்சனையும் இல்லை. முக்கியமா என் மாமனார் கோவிந்தன் என் மேல ரொம்ப பாசம். சொந்த பொண்ணு மாதிரியே பார்த்துக்கிட்டாரு. சந்தோஷமா போயிட்டு இருந்தப்போ ஒரு நாள் காலையில வாசல்ல சத்தம் கேட்டுச்சு. திறந்து பார்த்தா ஒரு 30 வயசு பொண்ணு, சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு, ஏதாவது கொடுங்கன்னு கெஞ்சினாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு தொடருங்கள். பாவமா இருந்துச்சு, 20 ரூபா கொடுத்தேன். ஆனா அவங்க போகாம, அம்மா எனக்கு யாருமே இல்லை, உங்க வீட்ல இடம் கொடுங்க, எல்லா வேலையும் செய்றேன், சம்பளம் வேணாம், சாப்பாடு மட்டும் போதும் ன்னு அழ ஆரம்பிச்சாங்க. நான் அதெல்லாம் முடியாது ன்னு சொல்லி கதவை சாத்த போனேன். சரியா அந்த நேரத்துல என் மாமனார் கோவிந்தன் வந்துட்டாரு. அவரும் என்னன்னு விசாரிக்க அந்த பொண்ணு அவரிடமும் அதையே சொல்லி அழுதாங்க. கோவிந்தன் உடனே, மருமகளே, இவங்களை வேலைக்கு சேர்த்துக்கலாம், பார்க்க பாவமா தெரியறாங்க, உனக்கும் உதவியா இருக்கும்னு சொல்லிட்டு என் பதிலுக்கு கூட காத்திராம உள்ள போயிட்டாரு. எனக்கு அதிர்ச்சியா இருந்தாலும் மாமனார் பேச்சை மீற முடியாம சரி நுட்டேன். அவங்க பேரு ராதா. வீட்டு வேலையை ரொம்ப சுத்தமா செஞ்சாங்க. ஆனா எப்பவும் அமைதியாவே இருப்பாங்க. குடும்பத்தை பத்தி கேட்டா நான் ஒரு அனாதா ன்னு எதை தவிர ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. ஆனா ராதா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என் மாமனாரோட நடவடிக்கைகளில் மாற்றம் தெரிஞ்சது. எல்லாத்துக்கும் ராதாவை கூப்பிடுவாரு. குறிப்பா ராத்திரி நேரங்கள்ல கால் வலிக்குது, வந்து தைலம் தேய்ச்சு விடுன்னு அவங்களை ரூமுக்கு கூப்பிடுவாரு. அப்போதெல்லாம் மாமனாரோட ரூம் கதவு உட்புறமா தாழ் போட்டிருக்கும். உள்ள இருந்து மெல்லிசா ஒரு மாதிரி சினுங்கிற சத்தம் மாதிரி கேட்கும். எனக்கு மனசுக்குள்ள தப்பான சந்தேகம் வர ஆரம்பிச்சது. ஒரு நாள் ராத்திரி என் கணவர்கிட்ட மெதுவா சொன்னேன். இல்லைங்க, அந்த ராதா பார்க்க நல்ல குடும்பத்து பொண்ணு மாதிரி இருக்கறாங்க, ஆனா அனாதன்னு சொல்றது சந்தேகமா இருக்கு. அது மட்டுமில்ல, மாமாவும் அவங்க கிட்ட கொஞ்சம் தப்பா பழகுற மாதிரி தோணுதுன்னு சொல்லி நிறுத்திட்டேன். அதுக்கு என் புருஷன் ராஜ், மீனா, நீ அதிகமா யோசிக்கிற. அவங்க வர்றதுக்கு முன்னாடி அப்பாவுக்கு எல்லா வேலையும் நீதானே செஞ்ச, இப்போ உனக்கு வேலை குறைஞ்சிருக்கு, எதையும் அதிகமா யோசிக்காதன்னு சொல்லிட்டாரு. எனக்கு என் மாமனார் மேலே இருந்த சந்தேகம் ஓடிட்டே இருந்துச்சு.
இப்படி இருக்கும்போது ஒரு நாள் எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு தகவல் வந்துச்சு. நான் பதறி போய் ஊருக்கு கிளம்பினேன். ராதா கிட்ட நீயும் என் கூட வான்னு கூப்பிட்டேன். அவங்களும் சம்மதிச்சாங்க. ஆனா நாங்க கிளம்பும்போது மாமனார் வந்து, அதெல்லாம் வேண்டாம், நீ மட்டும் போயிட்டு வா, அவளை இங்கேயே விட்டுட்டு போன்னு சொல்லிட்டாரு. புருஷனும் அதையே சொன்னாரு. நான் மட்டும் போனேன். 2 நாள் கழிச்சு நான் வீட்டுக்கு திரும்பி வந்தா அங்கே பெரிய அதிர்ச்சி. ராதாவுக்கு காய்ச்சல். மாமா வீட்ல இல்ல. என் கணவர்தான் அந்த பொண்ணு பக்கத்துல உட்கார்ந்து அவங்க தலையில தைலம் தேய்ச்சி விட்டுட்டு இருந்தாரு. எனக்கு கோபம் தலைக்கேறிடுச்சு. இங்க என்ன நடக்குதுன்னு கத்த ஆரம்பிச்சேன். என் புருஷன் பதறிப்போய், ஒண்ணுமில்ல, காய்ச்சல் மருந்து கொடுத்தேன்னு சொல்லிக்கிட்டே நகர்ந்தாரு. எனக்கு இந்த வீட்ல என்ன நடக்குதுன்னே புரியல. ஒரு பக்கம் மாமனார், இப்ப புருஷனும் இப்படியா? ரெண்டு பேர் மேலையும் சந்தேகம் வலுத்துடுச்சு. உண்மையை கண்டுபிடிக்க காத்திருந்தேன். ஒரு நாள் அதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ராத்திரி சமைக்கும்போது கொதிக்கிற குழம்பு கொஞ்சம் ராதாவோட கையில சிந்திடுச்சு. நான் அவங்களுக்கு மருந்து போட்டு, நீ போய் ரூம்ல ரெஸ்ட் எடுன்னு அனுப்பி வச்சேன். கொஞ்ச நேரம் கழிச்சு சமையலறைக்கு வந்த மாமனார், மருமகளே, கால் வலிக்குது, ராதாவை என் ரூமுக்கு அனுப்பி வைன்னு சொல்லிட்டு போனாரு. நானும் சரி ன்னு தலையாட்டினேன். அவர் போனதும் இதுதான் சான்ஸ்னு முடிவு பண்ணேன். நேரா மெயின் பாக்ஸ் இருந்த இடத்துக்குப் போனேன். மெயின் பாக்ஸ் ஆஃப் பண்ணி எல்லா லைட்டையும் நிறுத்தினேன். வீடு முழுசா இருட்டாயிடுச்சு. நான் சத்தம் போடாம மெதுவா மாமனாரோட ரூமுக்குள்ள போனேன். குமிருட்டா இருந்ததால நான் தான் வந்திருக்கேன்னு அவருக்கு தெரியல. அவர் என் கையை பிடிச்சு அவர் பக்கத்துல பெட்ல உட்கார வச்சாரு. எனக்கு அதிர்ச்சியா இருந்தாலும் பொறுத்துக்கிட்டேன். அவர் ராதான்னு நினைச்சு பேச ஆரம்பிச்சாரு. ராதா, உன்னோட இப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் கொஞ்ச அப்புறம் நாம ஆசைப்பட்டபடி வாழலாம்னு சொன்னாரு.
நாள்தான்.
அடுத்த நிமிஷம் அவர் தன் கைகளை என் தோள் மேல வச்சாரு. அவரோட கையை வச்சு என்னை பக்கத்துல இழுத்தாரு. எனக்கு அருவருப்பா இருந்துச்சு. கோபத்துல அவர் கையை ஓங்கித் தட்டிவிட்டேன். அவரும் பதறிப்போய் என்ன ஆச்சுன்னு கேட்டாரு. நான் வேகமா அந்த ரூம் விட்டு ஓடி வந்தேன். நேரா போய் எல்லா லைட்டையும் ஆன் பண்ணேன். என் பின்னாடியே ஓடி வந்த மாமனார் அங்கே நின்னுட்டு இருந்த என்னை பார்த்து அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்னாரு. எனக்கு கோபம் தலைக்கேறிடுச்சு.
மாமா, நான் உங்க கிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை. உங்க பொண்ணு வயசு பொண்ணுகிட்ட இவ்வளவு கேவலமா நடந்துகிட்டு இருக்கீங்கன்னு கத்திக் கொண்டிருந்தேன். மாமனார் தலை குனிஞ்சபடியே நின்னார். என் சத்தம் கேட்டு ரூம்ல இருந்து என் கணவரும் வெளியே ஓடி வந்தார். என்ன மீனா ஆச்சுன்னு கேட்டார். நானும் அழுதுகிட்டே, உங்க அப்பாவோட மனசுல ஒரு மிருகம் இருக்கு. இந்த வீட்ல இனிமே எனக்கும் பாதுகாப்பு இல்லை. அந்த வேலைக்காரி கிட்டயே அவர் அப்படி தப்பா நடந்துகிட்டாருன்னு கோபமா கத்தி முடிச்சேன். இதை கேட்டுட்டு இருந்த என் புருஷன் பப்ளார் நு என் கன்னத்துல ஓங்கி ஒரு அறை விட்டாரு. நான் அழுதுகிட்டே, தப்பு செஞ்சவரை விட்டுட்டு என்னை அடிக்கிறீங்க, நீங்களும் அவர் பிள்ளைதான் னு கத்தும்போது அவர் என்னை தடுத்து, மீனா, நிறுத்து. நீ உண்மை தெரியாம பேசுறன்னு கத்தினார். நான் சொல்றத முதல்ல கேளு. நம்ம வீட்ல வேலைக்காரியா வந்திருக்காங்களே, அவங்க வேற யாரும் இல்லை, என் அப்பா கல்யாணம் செஞ்சுகிட்ட பொண்ணுதான் சொன்னார். அவர் சொன்னதை கேட்டு எனக்கு ஒண்ணுமே புரியல. அவரே தொடர்ந்தாரு. ராதா அப்பாவோட மாமன் மகள். அவங்க புருஷன் செத்துட்டாங்க. அப்பா நம்ம கல்யாண பத்திரிக்கை கொடுக்க கிராமத்துக்கு போனப்ப ராதாவோட அப்பாவும் இறந்துட்டாரு. சாகும்போது ராதாவை நீதான் பார்த்துக்கணும்னு அப்பா கிட்ட சத்தியம் வாங்கிட்டாரு. ஊர்ல அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதனால ஊர் பெரியவங்க வற்புறுத்தி அப்பாவுக்கே ராதாவை கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. நம்ம கல்யாணம் முடியட்டும்னு உண்மையை மறைச்சு வேலைக்காரியா வீட்டுக்கு வரச் சொன்னதே நான்தான். சமயம் பார்த்து உன்கிட்ட சொல்லலாம்னு இருந்தேன். ஆனா நீதான் அவசரப்பட்டுட்ட ன்னு எல்லா உண்மைகளையும் சொல்லி முடிச்சாரு. அவர் சொல்லச் சொல்ல எனக்கு தலை சுத்துற மாதிரி இருந்துச்சு. நாம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு அப்பதான் உரைச்சது. மாமனாரை பார்க்கவே எனக்கு வெட்கமா போச்சு. நான் உடனே என் கணவர்கிட்டையும் மாமனாரிடமும் மன்னிப்பு கேட்டேன். மாமனாரும், பரவாயில்லை அம்மா, உன்னோட நிலைமையில் யாரா இருந்தாலும் அப்படித்தான் நடந்துக்குவாங்கன்னு பெருந்தன்மையா சொன்னாரு. அப்புறம் நான் ராதா ரூமுக்கு போனேன். அவங்க நிம்மதியா தூங்கிட்டு இருந்தாங்க. நான் அவங்க கிட்டயும் போய் மன்னிப்பு கேட்டேன். அவங்க சிரிச்சுக்கிட்டே, அதெல்லாம் ஒன்னும் இல்லைங்க, நான் இங்க ரொம்ப சந்தோஷமாதான் இருக்கேன். உங்க மாமனார் என்னை நல்லபடியா பார்த்துக்கிறாரு. ரெண்டு மனசு ஒத்து போகும்போது அந்த வயசெல்லாம் ஒரு விஷயமாவே தெரியாதுன்னு சொன்னாங்க. இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமா தெருவுல உள்ளவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது. இந்த வயசுல கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரேன்னு கேலியும் கிண்டலுமா பேசினாங்க. ஆனா நாங்க எதையும் காதுலயே வாங்கிக்கல. இது நடந்து சுமார் 20 வருஷம் ஆச்சு.
இப்போ என் மாமனாரும் என் மாமியாரும் உயிருடன் இல்லை. ஆனாலும் எங்களோட வாழ்க்கையையும் எங்களோட குழந்தையின் வாழ்க்கையையும் அவங்க ஆசீர்வதிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. நண்பர்களே, அடுத்து ஒரு பேண்டசி கதை எழுதலாம்னு இருக்கேன். நீங்களும் இன்ட்ரெஸ்டா இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு ரெட் கலர் ஹார்ட் போட்டுட்டு போங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட கருத்து எனக்கு இன்னும் கதை எழுதி வீடியோ போட உத்வேகம் கொடுக்கும். உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் கனிமொழி.